சத்தம் கேட்டது, ஆனா இதில் சத்தம் வரவில்லை.
ஏன் அப்படி வரவில்லை?
போகுது பார் போகுது பார் சொன்னீங்களே, அப்படி என்ன போகுது?
ஆமா, நான் போகுது போகுதுன்னு வந்தேன், பொசுக்குன்னு வந்துட்டீங்களே.
சரி, ஆமாங்க, அப்ப போகுதுன்னு சத்தம் கேக்குதே, நம்ம இடத்துக்கு வர போகுதேன்னு உங்களை வந்து மறைச்சேன்.
ஓஹோ, மறைச்சிட்டீங்க. என்னோட ஜாமான உள்ள விட்டுருக்கேன்.
உங்களோட சாம உள்ள விட்டுக்கங்கிறீங்க.
நான் விட்டதை நீர் பார்த்தீரா?
நீங்க என்ன விட்டம் சொன்னா தானே பார்க்க முடியும்.
என்னோட ஜாமான் என்னது?
உங்களோட உங்களோட சாம உங்க சாம இங்க வரல, உங்களது இல்லை என்னது?
என்னது? ஓ, உன்னது இல்லையா என்னதியா?
அதுதான் என்னதுன்னு நான் கேட்கிறேன்.
உன்னதில்ல என்னது?
அட உங்களது தாங்க, அதுதான்
உன்னது இல்லையா என்னதியா?
வாத்தியாரே வா
என்னது?
அது உன்னதில்ல.
வாத்தியாரே ஒரு நிமிஷம் வாத்தியாரே, ஆயிரத்தி நூறு படம் இருக்குல்ல, எம்ஜிஆர் படம். அதில் இந்த ஒரு வசனம் வந்து தெரியுமா? சினம் கொண்ட சிங்கம் என்னது, மதம் கொண்ட யானை என்னது,
மதம் கொண்ட யானையை கடித்து குதிரை சின்ன பின்னப்படுத்தும்.
அது மாதிரி அதில் அந்த கடற் கடற்கொள்ளைய வருவாங்கல்ல,
ஏங்க இப்ப நீங்க எது
ஆமா.
அது அதே அதே மாதிரி இருக்கேன் பாருங்க.
விட்டுக்கமுங்கிறிய?
ஓஹோ,
அதான் பொருத்த வேணும், எதுலையும் பொருத்த வேணும்.
வருத்தம் வந்துடக்கூடாது.
ஆமா, இப்ப நீங்க அதான் என்னதுன்னு நான் உங்களை கேட்க.
என்னோட ஜாமான உள்ள விட்டுருக்கேன்னு சொன்னேன்.
அட ஏங்க காலையில போட்டுக்கிட்டு ஜாமான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் உங்களோட ஜாமான விட்டேன்.
யோ, உண்மையை தான் சொல்றேன்.
அட உங்களோட சாமான் என்ன சாமான்?
சாமான்
அதான் என்ன சாமான்?
ஒரு குட்டி
குட்டினா நாய்க்குட்டியா, பூனைக்குட்டியா, ஆட்டுக்குட்டியா?
அப்படிதான் கேட்கணும், அதான் உண்மை. மான் குட்டி.
மானுக்குட்டி இங்க வரல.
யோ, உள்ளதான் வந்துச்சு, அப்புறம் வரல.
ஏங்க எப்போ ஏங்க எப்போ தூங்குறவன் இன்னைக்கு முழிச்சுக்கிட்டே இருக்கேன் நான்.
சப்பு சப்புன்னு கொடுத்துரு. அப்புறம் ரொம்ப மப்பா பேசுன. உண்மையாவா?
எனக்கிட்ட போய் பொய் சொல்லக்கூடாது.
இதை நான் நம்பணுமா?
மத்த மற்ற நாள்ல நான் தூங்குனேன் நீங்க சொல்லலாம், மான் குட்டி வந்துச்சு ஒட்டா குட்டி வந்துச்சுன்னு. ஆனா இன்னைக்கு மான் குட்டி வரல.
அதான் டீயை குடிச்சிட்டு தூங்கிட்டியாம்ல, அப்புறம் என்ன?
யாரு ஏங்க சுத்தமா கண்ணு அசரலங்க இன்னைக்கு.
நான் பார்த்தேன்ல,
ஏங்க இன்னைக்கு தாங்க தூங்கல.
டீ பிஸ்கட் எல்லாத்தையும் போட்டு அள்ளி அமுக்கி உள்ள படுத்து நீ தூங்கிட்டியா? அதெல்லாம் சாப்பிட்டுவிட்டு.
அட ஏங்க சும்மா விட்டுக்கிட்டு.
ஏ,
இப்ப மான்குட்டி வந்திருக்குங்கிறிய, ஆனா மான்குட்டி வரல.
மான்குட்டி தான் வந்திருக்கு. ஏ, அருமையா அருமையான உருப்படியா,
நீங்க காலையில என்கிட்ட என்கிட்ட எனக்கு ஐயா அருமனையா அருமையான உருப்படி ஐயா, நல்ல உருப்படியா இருக்கட்டும், நல்ல பெருப்படியா இருக்கட்டும், ஆமா நல்ல உருப்படியா இருக்கட்டும், பெருப்படியா இருக்கட்டும்.
நல்ல உருப்படி. என்ன ஒரு மாதிரி செய்க வேற மாதிரி காட்டுறியா? ஏய்,
ஆனா நீங்க சொன்ன உருப்படி இங்க வரல.
இருக்கியா நீ வரல?
காலையில மிரட்டினா அடடா மிரட்டினா நீங்க புடிச்சிடலாம்னு, அதெல்லாம் நமக்கிட்ட ஆகாது.
ஆமா, அதுக்கு தானே வந்திருக்கேன்.
நம்ம பழத்தை பார்த்தாலே பக்கத்துல வர முடியாது.
ஆளை பார்த்து இடம் வளர்ந்துனா ஊதுகாமலன்னு இருக்கேன்.
என்ன பலா பலாப்பழமா? பலாப்பழமா?
ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அதான்டா வளர்ச்சின்னு இருக்கேன்.
அறிவு வளரணும். அது சொன்னது உண்மைதான்.
ஆளு மட்டும் வளர்ந்துருந்தா போதுமா?
ஏங்க எப்படி நான் கேட்கிறேன், எனக்கு என்ன குறை?
ஆ
ஆள்ல குறையா குறையா, அளவுல குறையா, இல்ல இதுல குறையா, இல்ல இதுல குறையா?
ஆ அழகுல குறைவா? ஆ, எதுல?
எதுல குறைவா?
ஆமா, என்னங்க எனக்கு குறை?
இப்போ உமக்கு குறையெல்லாம் ஒன்றும் இல்லையா?
ஆ ஆ
என்னோட ஜாமானை உள்ள விட்டுருக்கேன், அந்த மான்குட்டியை நான் பிடிச்சிட்டு போகணும், நீ மட்டும் அனுமதி கொடுத்தா போதும்.
ஆ ஐயா இங்க இருங்க, எனக்கிட்ட நீங்கள் காலையில பிரச்சனை பண்ணாதீங்க. நான் போய் எது இது எங்கடா?
ஏய், இது யாருக்கு சொந்தமான இடம்யா? இது உங்க இடம். அங்கிருந்து வரும்போது கொண்டு வந்தல, போகும்போது தூக்கிட்டு போக போறியா?
ஐயா வரும்போது தான் வேனில் அள்ளிட்டு ஏற்றி வந்தாப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவுத்துருவோம்.
கொண்டு போயிருவீங்க.
எப்போ எப்பன்னு ரெடியா கையிலையோட இருக்காப்புல.
அதுக்கு அத்தாச்சி இருக்கா?
எங்க அத்தாச்சி உள்ள இருக்க கண்டுதானே? ஆ எழுதிருக்கா? ஆ இந்தாலும் எழுதிருக்கா. நாடக குழு. அக்கா புருஷன்.
அப்ப ஓ இரியா, அத்தாச்சி உள்ள இருக்கு.
ஆமா, அத்தாச்சி உள்ள இருக்கு. அண்ணன் இவன் போயிருந்தா இருக்கு.
ஆ, பரவாயில்லையே. சரி சரி.
இங்க வாங்க, இங்க மான்குட்டியை தேடி வ.
நீங்க குறி பார்ப்பீங்களாமே?
ஐயா நம்ம குறி பார்க்கறல ஐயா, நம்ம பெண் குறி தான் நல்லா பார்ப்பேன்.
எம்மா குறி பார்ப்பீங்கல்ல? ஆ,
ஆண் குறி நமக்கு சரியாகாது, நமக்கு செட் ஆகாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது நீங்க என்ன குறியோ பாருங்க.
பெண் குறியை பார்ப்பீங்களா?
ஆனா நீங்க இப்ப எங்க இருந்து வாரீங்க அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கு எனக்கு நேரம் இல்லை, எனக்கு பல வாக்குல வேற எனக்கு
அதோ ஏ இரியா, அதோ தெரியுது பாரியா.
சங்கத்துல சங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு.
அது பாட்டுக்கிறது போய் வாயா. அதோ தெரியுது பார்,
என்னது எது இந்த இதுதானே நமக்கிட்ட புளி விடக்கூடாது.
வெள்ளிமலை. என்ன அந்த தெரியுது பாரு.
எது வெள்ளிமலை?
இது என்ன மலை?
என்னையா அம்புட்டு சீரியல் பல்பா தெரியுது.
ஏ, இது என்ன மலை?
இது கொல்லிமலை.
கொல்லிமலையா?
ஆமா, அது வெள்ளிமலைன்னா இது கொல்லிமலை தானே.
ஆஹா. அப்ப வள்ளிமலை எங்க இருக்கு?
வள்ளிமலை வந்து ஐயா வள்ளியோட தான் இருக்கு.
வள்ளியோட தான் இருக்கா?
ஏங்க வள்ளிமலை வேலூர்கிட்ட இருக்கு.
அப்ப இது தெரியல.
ஏங்க இது தெரியாம நாங்க காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது கொல்லிமலை.
இந்த இருக்குல்ல, இது என்ன மலை?
அது யாரு பீரா? அது ஒரு பீரா, அது ஒரு பீரா.
இது வந்து பெரிய மலை, இது சின்ன மலை, இது பெருமலை, இது மூணு மலை. இங்க வாங்க, நீங்க எங்க நீங்க அதை சொல்லுங்க.
இழுத்து இழுத்து விட்டுருவாங்க.
அப்பா உன் பேச்ச கேட்டா மிருதங்கத்தை மிருதங்கத்தை இழுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம், அவன் வந்து மாட்டி விட்டு போறேன், உன்னை மாட்டி விட்டுருவேன், பாத்துக்க.
இங்க வாங்க,
ஆ
ஆமா, வெள்ளிமலை உங்களுக்கு தெரியலன்றீங்க.
நீங்க வெள்ளிமலைலேருந்து வர முடியும். ஏங்க தெரியாதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எவன் எவன் மாமியா மேல ஆசைப்படுறானோ அவனுக்கு வந்துலாம் தெரியாது.
இல்லை இல்லை, இப்போ தெரியுது,
என்ன எப்போ மட்டும் தெரியுதுன்ற?
இப்போ தெரியுது தெரியுது.
இப்போ மட்டும் எப்படி தெரியுதுன்ற?
மாமியா இல்லை இல்லை எனக்கு
ஐயய்யா,
நீ தானே நம்மளை கொண்டு விட்ட.
தெரிய நீ அவாண்ட பொய்யா இருக்கு.
ஏய் பெர பிறண்டு கொடுத்து அமைக்க விட்டாமையா?
அங்கிருந்து வாரிய உங்க பேரு?
குத்து குமரப்பேன்.
ஐயா நான் தான் நாட்டக்காளி நாகராசு.
அப்படியா? சரி, அப்ப அப்ப நாட்டமா உள்ள இருக்கா?
நீங்க குத்து இந்த நம்பி போடு மண்ணே
ஏ
போடு பண்ணா.
போடுறாச்சா.
நாட்டக்காளி சொல்ல நாட்டமா இருக்கா?
எங்க அப்புறம் என்னங்க அது பெரியதா இருக்கு. நீங்க அங்க குத்து குமாராப்பேன் மான்குடியை தேடி.
ஆமா,
உங்க அப்பா வேறு
சட
ஆ அட உங்க அம்மா வேற அடைச்சி
சடச்சி. ஏய் இங்க வாயா. என்ன அங்க போற திருப்பி?
அடைச்சி சடைச்சின்னு அட அது சடைச்சி உங்க அப்பா.
சடையாண்டி பையன் மலையாண்டி நான் தாயா.
அட சலையாண்டி மாய மலையாண்டி.
ஆமா
அட நாட்டக்கார நாகராஜோட மச்சின்னு நான் முனியாண்டி.
ஐயா நல்லா இருக்குப்பா.
முனியாண்டியா? சரி சரி சரி.
இங்க வாங்க, நீங்க மான்குட்டியை தேடி வந்த மாதிரி தெரியல.
வேற ஒன்றும் இல்லை. உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா வேற நம்பிராஜ், நங்கை மோகினி.
உங்க அம்மா பேரு? உண்மையாவா?
அங்க உண்மைதான் பண்ண பொய்யா சொல்றாங்க.
ஏய் பொய் சொல்லாதே.
எங்க அப்ப பொய்யா சொல்றேன்? கருப்பா இல்லையா பொய் சொல்லுவானாயா?
நிஜமா உங்க அம்மா அம்மா தான் நங்கை மோகினியா?
ஆமாங்க, அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்.
அப்ப நீ அவன் தான்.
இங்க வாங்க, இங்க மான்குட்டியை தேடி வந்த முறைய நீங்க உள்ள போகுது போகுன்னு போங்க, பழுச்சுன்னு புள்ள வந்துடுறேன்.
உன்னையதான். போன பிள்ளை வருமா?
அவசியம் வரும்.
போதுவார்.
வருதே பிள்ளை வந்துருச்சு. பொதக்கு பொதக்குன்னு ஓ தெரிஞ்சுவோ.
ஏயா ஒரு இதை கொல்ல தெரிஞ்சியா சண்டால, ஏன் உசுரே போக தெரிஞ்சையா?
கிடேரி அட்டன் சாக்கிதேடா.
ஏப்பா
நான் நாடகத்துக்கு வந்ததே இதுக்கிட்ட.
எங்க குறி வைக்கிற?
உசுரே உசுரே போகுது, உசுரே போகுது, ஏம்புல் ஏம்புல்
வலது புறம் வாழ்கிற புறம் நீங்களே.
நீங்களே
வலைக்கு தப்புறம் வாழ்கிற புறம் வாழ்வர்களே நீங்களே. சிறகுகளே கிளைக்கு தப்பியேன். வலைக்கு தப்புறம் வாழ்கிற புறம் வாழ்வர்களே நீங்களே.
மணித்தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
அது இல்ல ஐயா மச்சான் மன்னாரு, அது இல்ல சாமியோ சாமியோ நாரத அப்படி
ஏய் நாரதர் இல்லையா? மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மலையாளி போல இஞ்சரையா ஆம்பளை சிங்கம், மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
போடா ஐயா மச்சான் மன்னார் ஐயா ஐயா நொப்ப என்ன சொன்னார் ஐயா. மாமா மச்சான் ரெண்டு குத்து குத்துங்க.
ஏய் எனக்கு ஆட தெரியாது. நீ ஏய் எப்படி கூட்டி அந்த அசிங்கப்படுத்தக்கூடாது.
அடனேங்கா சும்மா அப்ப எனக்கு மட்டும் ஆட
நீ நீ எப்பேற்பட்ட ஆட்டக்காரு?
ஆனா நீங்க ரெண்டு குத்து குத்துங்க அந்த பெரிய அட தெரிஞ்சுக்கிட்டா வந்தா
ஏய் எனக்கு தெரியாது. ஏய் வேற சிரிப்பா சிரிக்குது.
அமல ஆட்டக்கார குரூப்பு தானே.
ஏறாத மலை மேலே இழந்த படுத்திருக்கு, இழந்த படுத்திருக்கு,
இழந்த அழுத்திருக்கு ஏறி
ஏறி ஒழிப்பு விட
பொல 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 பொல
இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு. அடி மாங்குளத்துக்கர மேலே மயிருணத்தும் சின்னவளே மயிருணத்தும் சின்னவளே
ஆமா ராசா,
பாறையில நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா பாடுங்குரல் கேட்கலையா
பாறையிலாயிருந்தோ
ஏய்
பாடுகுரல் கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா
பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம்
கேட்கல பாட்டு சத்தம் ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கல
அப்படி அப்படி எம்மா ஏய் இந்தா அப்படி ஏய் லவக் அப்படி ஷலப்பு எம்மா அப்படி
ஐயா குத்து சத்தம் கேட்கலையா குத்து சத்தம்
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த நல்லம்மா நல்ல காரியம்மா வந்துரு.
ஐயோ அடே ஏய் ஏ ஏ ஏ ஓ ஓ ஓ ஓடி எம்மா இந்தா இந்தியா. என்னையா மாற்றி மாற்றி குத்துறியே? அந்த பிள்ளை தாங்குமா?
ஐயா ரெண்டுக்கு ஒண்ணு குத்து.
அங்கிட்டுக்கு கொலா பானை போட்டுது, இங்கே வெறும் பானை போட்டுது.
நான் பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி ஓ என்னைக்கும் நீதான் அடி எனக்கு.
ஆ ஏய் இந்தா வா அப்படி எம்மா ஐயோ லொபக்கு லபக்கு லொபக் லொபக்கு ஷலப்பு ஷலப்பு ஷலப்பு.
நீங்க முடிச்சிட்டு கூப்பிடுங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். மச்சான் நல்லா குத்துறிய வள்ளியா?
வள்ளி
அடையாங்க போட்டுக்கிட்டு இது உங்க தங்கச்சிங்க.
வள்ளி
அது
என்ன அதை முதல்ல சொல்றது இல்லையா
எங்க சொல்ல விட்டியா? நீங்க தான் குத்துல மெயின் ஆயிட்டியல. உங்க தங்கச்சி இது.
தங்காய்? சரி, இது என் தங்கச்சி, உங்க தங்கச்சியை கூப்பிடு.
அம்மா தங்கச்சி அம்முக்குட்டி உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஆட்டமா தேரோட்டமா
ஏ உய்யா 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 உய்யா
உய்யா உய்யா உய்யா உய்யா உய்யா உய்யா உய்யா உய்யா ஆட்டமா தேரோட்டமா
ஆட்டமா ரோட்டமா
நோட்டமா சதிராட்டமா ஏழு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்டுதான்
வாடுறேன் வள ஓடுறேன் ஆடுறேன்.
போ வா தேடு.
ஐயோ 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 ஐயோ
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
தேரோட்டமா
ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேனை கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது ராசாவே பூங்காத்து வட்டம் போடுது வீராப்பு கண்ணில் பட்டது என நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது பூமஞ்ச மெல்ல போட்டு போர்கோள் போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா கண்ணீர் என்ன முடிவுகள் தின்னம்மா.
பாடு.
ஆட்டமா நீரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஆட்டமா
யாருக்கும் தெரியாது நான் போட்டு முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு நீ செல்லும் தடம் பார்த்து வளை போட்டு வளைச்சு கண்ணாலே கட்டி வைக்கவா அட மாமா என் கையாலே பொட்டு வைக்கவா பூப்பந்தல் போட சொல்லவா அட மேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா பூ மஞ்சம் மெல்ல போட்டு போர்க்கொள்ள காட்டு போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா கண்ணீர் என்ன முடிவுகள் என்னம்மா.
அம்மா ஏய்
ஆட்டமா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சைராட்டமா.
வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணி நான் வாடுறேன் வள போடுறேன் ஆடுறேன் வள போடுறேன்.
வாடு. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா அம்பா பொண்ணு ரம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா. ஹோ அண்ணா எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன? ஏன் எதுக்கு கூப்பிட்டீங்க?
இருக்காது, வெட்டு மனத்தடி வந்திருக்காது.
வேடுவர் எதுக்கு வந்தாரா? வேடுவர் எதுக்கு வந்தாரா?
அப்படி மான தேடி வந்தவரா அப்படி வேடு வாரு.
வாயை வச்சே பொழைச்சுப்பேன்.
அதை வச்சு அதை வச்சு அண்ணனுக்கு நாடா ஓடுது.
அண்ணன் அருமனை, ஓ அப்படி ஒரு குரல் வளம் உனக்கு. இந்த பாட்டில் ஒரு பாட்டு டூயட்ல பாடினியே நீ, நீங்களா அதை எழுதுனது தானே?
தங்கை ஆமாடா.
யூடியூப்லலாம் இருக்கு. அண்ணன் வந்து பாடி, அது என்ன பாட்டு?
பி பி அத்த மகளே.
அத்தை ஆஹா, அந்த பாட்டு எல்லாருமே போய் அதுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமா ஆமாடா.
அதனால அண்ணன் பெரிய லெவல்ல போகணும். அண்ணே வேடுவர் மானம் தேடி இருந்தாருண்ணே, தேடி வந்த மானை நீ பாத்தியா?
தங்கையே. ஆமா. இல்லம்மா.
அம்மா நீ பாத்தியா? நானும் பார்க்கலாம், வாங்க போவோம்.
ஏய் என்னன்னா அதான் சொல்லிட்டேன் இல்லைன்னு.
எல்லாரும் போனா எப்படி?
அவர் பிரச்சனை பண்றாருமா.
என்ன பிரச்சனை பண்றாரு? நம்ம இடத்துக்கு வந்து என்ன பிரச்சனை பண்றாரு?
அதைத்தான் சொல்றேன். நான் நான் பிரச்சனைனா நான் கோவக்காரன்.
சரி அண்ணே. ஆமாண்ணே, எங்க
இங்க இல்லைன்னு சொல்லிட்டேன் தங்கச்சி, இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அண்ணே மானி இல்லைன்னு சொல்லிட்டேன். வேடுவர் என்ன சொன்னாரு உனக்கு பதில்?
மான் இங்கதான் இருக்கு அப்படின்னு எனக்கிட்ட காலையில பிரச்சனை பண்றாரு.
இருக்கு அப்படியா? மானே இல்லைன்னு எங்க அண்ணன் உத்தம பொய் சொல்ல மாட்டார்.
ஆ கருப்பா உள்ளவே போய் சொல்லுவானா?
எங்க அண்ணன் ஆ மானை வந்து இல்லைன்னு எங்க அண்ணன் சொல்லிருச்சு.
ஆ
திரும்பவும் உன் தங்கச்சி கிட்ட கேட்கணும் வான்னு சொன்னா, அப்ப இருன்னு நான் பேசிக்கிற தங்கச்சி எதுக்கு இருக்க?
அப்பதான் சந்தை. சரிம்மா சரிம்மா
அப்ப மானை மறைச்சு வச்சுட்டு இல்லைன்னு சொல்ற களவாணி போயிலாவன். எங்க அண்ணன் என்ன திருட்டு போயில?
தங்கச்சி.
இல்ல இவன் என்ன அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறவனா? இல்ல மாமியார ஏதோ அப்படி இப்படி.
அம்மா அம்மா இரு இரு இரு.
அண்ணன் இல்லண்ணே, அப்ப ஓ வார்த்தையை நம்மள எங்க அண்ணன் உத்தமன் சொல்லி நம்மள என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
இல்ல நீ என்ன
நான் இல்ல, எங்க அண்ணனை பேச எனக்கு கோவம் வருது. எவ்வளவு கோவம் வருதுன்ற எங்க அண்ணனை எப்படி பேசலாம்?
வாரேன். நீ நீ பெருமையா பேசுறியா இல்ல எருமையா பேசுறியா?
நீ எருமை தானே, எதுக்கு பேச?
அண்ணே என்ன நீ அவங்க பேசும் சரி இருக்கட்டும்.
என்னம்மா?
இவன்ட்ட கேட்டார்ல, நீ என்ன சொன்னமா?
ஆமா
அதே தான் மானு வரல.
மானு வரலன்னு சொன்னேன். திரும்ப அவர் என்ன சொன்னாரு? தலைவியை கூப்பிடுங்கன்னாரு.
ஆமாமா யாங்க இல்ல இல்ல
அப்ப ஓ வார்த்தை மேல
ஏங்க மான்க மானு இல்லைங்கன்னு சொல்லிட்டாரு.
வேண்டாம், அவர் மாமனார வச்சுக்குவேங்குவாங்க. ஐயா ஐயா வேண்டாம்.
இருக்கன்னு இல்லைங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ
அப்புறம் இருக்குங்கன்னா நான் நான் என்னக்கா செய்யறது?
என்ன வாயு
நேத்துக்கு நான் ஐயா நேத்துக்கு நான் வந்திருக்கேன் ஐயா. நான் மாதிரி பேசுறாரா
அச்சு மூச்சை கீச்சிருவேன்.
இந்த பேச சொல்லுங்க,
ஐயா?
ஐயோ
வேற என்ன மாதிரி பேசுறாரா ஐயா?
அண்ணே நீ சொல்லிட்டு கிளம்புடா, கிளம்புட, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா
தெரியாம வந்துருச்சு, சாரி.
தெரியாம வந்தாங்க, தெரிஞ்சு வந்தாங்க. நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சு போறோம், அது உறுதி.
தம்பி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டாங்க.
இதை வச்சுதான் போற போடி ராஜா.
அண்ணே போயிட்டு வரவா?
அண்ணே அண்ணே நாதாரி, அண்ணே நாதாரி, அது சொல்லு.
சொல்லி
நாடோடி நாடோடி.
என்னது?
நாங்க ஆதாரி கூட்டம் மக்கள் கெட்ட கெட்ட
நாடோடி கூட்டம் நாங்க தில்லேலேலேலோ.
வேற நானோடி குட்டனாங்க தில்ல லேலோ.
ஏய், லொபக்கு சழுப்பு பழுப்பு. ஐயோ,
ஆளு பாண்டா கரடி மாதிரி இருக்காரு.
கலைவாணி மகனே, கலைஞான வடிவான
நல்ல வேளை கலையா இருக்க ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. பலகையா இருந்தால் உடஞ்சிருக்கு நேரம்.
வாருங்கள்.